செம்பருத்தி பூவே செம்பருத்தி பூவே உள்ளம் கொள்ளி போனாய் நினைவில்லையா.
இப்படியான இடத்துல நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் உண்மையில நீங்கள் ஒரு அன்லக்கி.
இதான்டா பாய்.
எங்களுடைய பயணத்தில் Ravana ella waterfall என்ன நீர்வீழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம்.
இரவில் வெளிச்சம் போடும் லைட் ஹவுஸ் கண்ணுக்காரி.
குடிகாரன் பெத்த மகளே உன்னை ஒரு வாட்டி பார்த்தாலும் இருட்டாகும் பகலே.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பயணத்தில் Ravana ella waterfall என்ன நீர்வீழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபாரினர்ஸ் என்ன எப்படி இருக்குது?
அதாவது வெள்ளக்கார ஆட்கள் தான் இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
வெள்ளக்காரன்.
என்ன
பிரேநாட்டுங்க எப்படி இருக்கு வியூ?
எனக்கு பேசுறதுக்கு வார்த்தை வரல பது, சொல்ல போனா அந்த அழகுல அப்படியே விழுந்தது.
சந்தோஷமா இருக்கா?
அழகுலையா?
அப்படி இயற்கை அழகு என்ன?
எந்த அழகுல விழுந்த நீங்க இப்ப?
இயற்கை அழகுல.
ஓகே, இயற்கை அழகுல. அதாவது நம்மட எல்லா வாட்டர் ஃபால்ஸ் என்ன?
எல்லு வாட்டர் ஃபால்
ஓகே ஓகே. எங்க அதுவும் நாங்கள் ஓடுறீங்க ஒரே இங்கே ஒரே ஓட்டம் இங்கே வேறு உஜானு
எதுன்னா
நாங்க போறோம் வாங்க.
ஒரே ஓட்டம் எல்லாரும்.
அவன் டூரிஸ்ட் பார்ட்டியானே.
என்னடா எல்லாரையும் பார்த்தோன்னே பிள்ளைகள் வந்து ஃபுல்லாக பைப்பா இதுன்னு இடத்த பார்க்க இடத்த பார்க்கணும்.
ஓ இங்கே வைபா இது.
அதாவது அந்த பிள்ளை வந்து நீர்வீழ்ச்சி இருக்குது, அதில் போய் எல்லாரும் பார்த்து ஃபோட்டோ பிடிக்கணுன்றதுக்காக போய் கொண்டு இருக்கிறாங்க.
ஆமா கட்டாயம்.
ஸோ வியூவை பார்த்தீங்கன்னா உண்மையில் அன்எக்ஸ்பெக்டட் என்ன, நினைச்ச அளவுக்கு இல்லை, நினைச்சதுக்கு மேலே இருக்கு, நினைச்சதுக்கு மேலே.
யா எதிர்பார்த்ததை விட மேலே சொல்லேல அவ்வளோ
ஆனா உண்மையா அண்ணா ஏற்கனவே வந்துருக்கீங்களா?
உண்மையிலே ஸ்ரீலங்காவிலேருந்து
இல்லை. நான் முதல்ல வந்து ஏன் நீங்கள் வரல? இதான் எனக்கு பெஸ்ட் டைம் ராவணல்லே.
நானும் இப்படித்தான்டா. நானும்
நான் இது செகண்ட் டைம், எனக்கு செகண்ட் டைம்.
ஆமாம்
ஸ்ரீலங்காவிலேருந்து இப்படியான இடத்தை எல்லாம் மிஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்களாம் வந்து என்ன சொல்கிற என்ன சொல்கிறத இல்லை இல்லை
அன்எக்ஸ்பெக்டட் அப்படியே.
இல்லை துர
இல்லை இல்லை இன்னொன்று சொல்லுவாங்க, அதாவது லக்கி அன்லக்கின்னு சொல்லுவாங்க.
அன்லக்கி அன்லக்கி பாரு.
அன்லக்கி என்ன சொல்லுவாங்க, இப்படியான இடத்துல நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் உண்மையில நீங்கள் ஒரு அன்லக்கி.
அன்லைக் என்ன?
ஏன்னா ஸ்ரீலங்கா எங்களோட நாட்டில் இருக்கிறத பார்க்காம ஃபாரினுக்கு போய் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க நிறைய பேர். என்ன அதெல்லாம் ஒரு என்னென்னு சொல்கிற அடுத்த கட்டமாக வர முடியும்.
ஆமாம் ஆமாம். ம் வயசு
இதெல்லாம் பார்த்து ரசிங்க. நம்ம நாட்டில் எவ்வளோ அழகு இருக்குது, நம்ம நாட்டில் ஒரு வியூ இருக்குது, இப்படி இதெல்லாம் பார்த்து ரசிக்காமலுக்கு வெளிநாட்டுக்கு போய் அந்தந்த நாட்டை ரசிக்கிறத விட எங்களை உள்நாட்டில், அதாவது எங்கள் தாய் நாட்டில் இருக்கிற தாய் அழகை ரசிக்க வேணும். என்ன என்ன ஒரு நாள் தவண்டு தீர்றார் பின்னால.
ஐயோ
அவர் எங்கட இசை
ஆனா எப்படி இருந்தாலும்டா உண்மையாவே இலங்கையில சாரி உலகத்திலேயே 4வது இடத்துல என்ன டூரிஸ்ட் பிளேஸ் நம்மட ஸ்ரீலங்கா தான் இருக்குது.
ஸ்ரீலங்கா இருக்கு, ஆனால் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த நாலாவது இடத்துலையும் வந்து நாலாவது இடத்துல இருந்தாலும் கூட இங்கே இருக்கிற இடம் நம்ம வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க.
ஓ
கிளைமேட்டில் பெஸ்ட்டு
பெஸ்ட்டுண்டா வந்து நம்முடைய ஸ்ரீலங்காவில் வந்துடா அது இயற்கையான இடங்கள் நிறைய இருக்குது.
அதுதான்
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
மிச்ச மிச்ச கண்ட்ரிகள் எல்லாம் செயற்கையா அவங்க செட் பண்ணது தான் அது.
செட் பண்ணியிருக்கு. இதெல்லாம் வந்து இயற்கையாக அமைக்கப்பட்டது, எல்லாமே இயற்கை.
ஓ இதெல்லாம் இயற்கையால் அதால நிறைய டூரிஸ்ட் பார்ட்டி ஸ்ரீலங்கா வர விரும்புகிறோம்.
சரி, அடுத்தது வந்து நைனாச் பிரிட்ஜுக்கு போகிறோம் இந்த வீடியோ தொடர்ந்து.
ஓ
இப்போ வந்து இதில் வியூவை பார்ப்போம் என்ன. சரி போமா,
வியூவை பார்ப்போம், கட்டாயம் வியூவை பார்ப்போம்.
இப்படி ஒரு வழி இருக்கு, இப்படி ஒரு வழி, இதால போமா,
இதால இதால
இதால போம்.
இதால இதால இதாண்டா பாய். ஏய் வழுக்கு பார்த்து போங்க.
சாரன் சாரன் நான் போகலாமா? நானே ம், இதால போயிடலாம். இதான் பைப் பாருங்க, இப்படிதான் பைப் எடுக்கும். நீங்களாம் போங்களா.
ஏய் விழுந்துறாங்க அதுக்காண்டி.
அழகிகள் உலவும் தெருவெல்லாம் திரிந்து அதில் மிக வந்துட்டேன் பாரு, வந்துட்டேன் பாரு. இப்படியான இடங்களை மிஸ் பண்ணிக்கிறோம், ரொம்ப கவலையா இருக்கு. ஏன்னா 23 வருஷமா எங்கடா இருந்த பாரி அப்படின்ற மாதிரி இருக்கு.
உண்மையா தான் ஐயா.
ஏன் இது 23 வருஷமா அங்க இருந்த பாரி என்ற மாதிரி இருக்கு ஃபீலிங்.
ஓ அதானே, நாங்க 21 வருஷம் தான்ப்பா.
எனக்கு 23 வருஷம். இங்கால பாத்தீங்கன்னா ஃபுல்லா தண்ணி வந்து கொண்டிருக்கிறது. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ என்ன சொல்லும் என்று காற்றறியும்.
பூவென்ன காற்றென்ன சொல்லும் என்று பூவறியும், நான் என்ன சொல்ல வந்தேன் நெஞ்சில் என்ன அள்ளி ஒரு நெஞ்சம் தானறியும். வானவில் என்ன சொல்ல வந்ததென்று மேகமே உனக்கென்ன தெரியாதா? அல்லிப்பூ மலர்ந்தது ஏன் இந்த வெண்ணிலவே உனக்கென்ன தெரியாதா? சுகமா தெரியவில்லை, சுவையா புரியவில்லை, அதை சொல்லத்தான் நினைக்கின்றேன், நான் சொல்லாமல் தவிக்கின்றேன். செம்பருத்தி பூவே செம்பருத்தி பூவே உள்ளமல்லி போனாய் நினைவில்லையா? கண்கள் அறியாமல் கனவுக்குள் வந்தாய், மனசுக்குள் நுழைந்தாய், உன்னை சுற்றி சுற்றி வந்தேன் நினைவில்லையா? என்னை சுத்தமாக மறந்தேன் நினைவில்லையா? அதை சொல்லத்தான் நினைக்கின்றேன், நான் சொல்லாமல் தவிக்கின்றேன். செம்பருத்தி பூவே செம்பருத்தி பூவே உள்ள மல்லி போனாய் நினைவில்லையா? ஜன்னலில் தெரியும் உடனே சண்டை போட்டது நினைவில்லையா? மரத்தில் கொடியிடம் மனசுக்குள் இருப்பது சொல்லியது நினைவில்லையா?
குவாலிட்டி உன் பர்சனாலிட்டி படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நானடி, நான் பேரன் லவ்லி போட்டு வந்த சூப்பர்மேன் அடி. கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்து பாருடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி. கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்து பாருடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி. அப்பு டவுன் வாழ்க்கையில வந்து போகுண்டி, நான் அப்ப கூட ஒன்ன விட்டு போக மாட்டேன்டி. அப்பு டவுன் வாழ்க்கையில வந்து போகுண்டி, நான் அப்ப கூட ஒன்ன விட்டு போக மாட்டேன்டி. பல்ட்டி அடிப்பண்டி, உசுர கழட்டி கொட்டு பண்டி, இப்ப சொல்லு 100 பேரை சொல்லிட்டு அடிப்பண்டி. ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, உன் குவாலிட்டி உன் பர்சனாலிட்டி, பார்க்க பார்க்க வந்ததம்மா லவ் தானடி, நான் பார்வையால பதில சொன்னா எஸ் தானடி. வெள்ளக்காரி போல தேகம் மினுமினுக்குது, ஒரு தண்ணி லாரி போல வந்து எண்ணெய் இடிக்குது. வெள்ளக்காரி போல தேகம் மினுமினுக்குது, ஒரு தண்ணி லாரி போல வந்து எண்ணெய் இடிக்குது. சட்டையெல்லாம் பல பலன்னு தான் இருக்குது, அதுல அச்சடிச்ச வாசகந்தா என்ன மிரட்டுது. சட்டையெல்லாம் பல பலன்னு தான் இருக்குது, அதுல அச்சடிச்ச வாசகந்தா என்ன மிரட்டுது. உன் மனசு திருடவே வந்த கள்ள நானடி, உன் மனசு திருடவே வந்த கள்ள நானடி, என்ன பயமுறுத்தும் கொப்ப எனக்கு வில்லன் தானடி. ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி உன் பர்சனாலிட்டி, படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நானடி, நான் பேரன் லவ்லி போட்டு வந்த சூப்பர்மேன் அடி. இரவில் வெளிச்சம் போடும் லைட் ஹவுஸ் கண்ணுக்காரி, அவ சூறாங்கண்ணி பாடும் மச்சக்கண்ணி கொக்கு கொத்திக்கிட்டு போகாதுடா. அவ சூறாங்கண்ணி பாடும் மச்சக்கண்ணி கொக்கு கொத்திக்கிட்டு போகாதுடா. ஏ அந்தோணி ஏ அல்போன்ஸ் ஒன்னே நீ ரொம்ப சில்போன்ஸ். அந்த கடலை கேளு அலைய சொல்லும், கண்ணிய கேளு புது கதைய சொல்லும். சலோமியா சலோமியா சுண்ட கஞ்சி சோறுடா, சுதும்பு கருவாடுடா, வாழ மீன் காலுடா, வர ஸ்டைல பாருடா. துருரு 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 துருரு.
விரலோ நெத்திலி மீனு, கண்ணோ காரக்குடி, முகமோ கெளுத்தி மீனு, மனமோ கண்ணாக்குனி. அவ சுராங்கனி பாடு மச்சக்கனி கொக்கு கொத்திக்கிட்டு போகாதுடா. அவ சுராங்கனி பாடு மச்சக்கனி கொக்கு கொத்திக்கிட்டு போகாதுடா. ஏ அந்தோணி ஏ அல்போன்ஸு கண்ணு பார்த்து புட்ட ரொம்ப சுல்பான்ஸு. அந்த கடலை கேளு அலைய சொல்லும், கண்ணிய கேளு புது கதைய சொல்லும். சலோமியா மச்சான போல் பாட போறேன்டா. ஆ ஆ ஆ கண்ணாடி கோப்பையில கண்ண மூடி நீச்சலடி, ஊறுகாய தொட்டுக்கிட்டா ஓடி போகும் காய்ச்சலடி. போதை என்பது ஒரு பாம்பு விஷந்தான், சேர்ந்து குடிச்சா அதுவும் சோசலிசந்தான். கண்ணதாசன் கார கூடி பேரை சொல்லி ஊத்தி கூடி முனக்கொடி மச்சான போல் பாட போறேன்டா. பொண்டாட்டி புள்ளைங்க தொல்லைங்க இல்ல இடம் இந்த இடம் தானே, இந்த இடம் இல்ல என்ன சாமி மடம் தானே. மேஸ்திரி கலவை கலந்து குடிக்கிறாரே, சித்தாளு பொண்ண நினைச்சு இடிக்கிறாரே. இயக்குனர் யாரு அத பாரு, நெஞ்சு போச்சு 100 மில்லியா அடிச்சா போத இல்லையே, 100 தாண்டு நான் நடக்க பாதை இல்லையே. கண்ணதாசன் கார கூடி பேரை சொல்லி ஊத்தி கூடி முன கொடி மச்சான போல் பாட போறேன்டா. ஆ ஆ. தனிமை என்ன சுடுதா, நினைவில் அனல் தருதா, தலையணி பூக்களில் எல்லாம் கூந்தல் மனம் வருதா. குழு குழு பார்வையால் கொஞ்சம் இருக்கிறீங்க, குளிருக்கும் மனசுக்கும் நடுவுல நிறுத்துறீங்க. வேலி வேணாம் வர வேணும், முத்தம் இல்ல முத்தம் தர வேணும். கொஞ்சம் பேசிட வேணாம் உன் கண்ணு பேசுதடி, கொஞ்சமாக பார்த்தா மலசாரல் வீசுதடி. நான் நின்னா நடந்தா கண்ணு ஓ முகமே கேக்குதடி, நான் தொலைவுல இருந்தாதானே ஒரு காதல் கூடுதடி. தூரமே தூரமாய் போகும் நேரம்.
பொண்ணுங்களை இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா, அவங்க தெரிஞ்சு போச்சுடா. பின்னால சுத்த வச்சு பித்து புலியாக வச்சு இல்லாத கணக்கையெல்லாம் போடுவாங்கடா. அவங்க பார்வையால பால்டாயில ஊத்துறாங்கடா. இல்லாத கணக்கையெல்லாம் போடுவாங்கடா. அவங்க பார்வையால பால்டாயில ஊத்துறாங்கடா. பொண்ணுங்களே பொண்ணுங்களே ஏ பொண்ணுங்களை இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா.
அவங்க கண்ணு நம்ம
கல்லறன்னு தெரிஞ்சு போச்சுடா. காடு வாங்கி கொடுக்கிறோம், கவிதை எழுதி கொடுக்கிறோம், செல்லு வாங்கி கொடுக்கிறோம், ரீசார்ஜும் பண்ணி கொடுக்கிறோம், அன்பை கூட வாரி வாரி கொடுக்கிறோம். அவங்க நினப்புலதான் எல்லாத்தையும் கொடுக்கிறோம். நாம கொடுப்பதெல்லாம் வாங்கிக்கிட்டா அவங்கதான் நமக்கு வேதனைய கொடுக்கிறாங்க. என்னடா இதுல சோக மரக்க குடிக்கிறேன்னு சொல்லுடா சொல்லுடா. பொண்ணுங்களே ஏ பொண்ணுங்களே பொண்ணுங்களை இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா. அவங்க கண்ணு நம்ம கல்லறன்னு தெரிஞ்சு போச்சுடா. வீடு வாசம் மறக்கிறோம், வெக்கரோசம் மறக்கிறோம், நல்லா தூங்க மறக்கிறோம், நண்பனையும் மறக்கிறோம், நாலு கிழமை கூட நாம மறக்கிறோம். அவங்க நினப்புலதான் எல்லாத்தையும் மறக்கிறோம். நாம மறப்பதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட அவங்கதான் நம்மள போற போக்கில் மறக்கிறாங்க. என்னடா இதுல நீதி நேர்மை இருக்குதான்னு சொல்லுடா சொல்லுடா. பொண்ணுங்களே ஏ பொண்ணுங்களே ஏ பொண்ணுங்களை இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா. அவங்க கண்ணு நம்ம கல்லறன்.
இருட்டாகும் பகலே கோபத்தை வச்ச கிளியே, உன்னை நினைச்சாலும் மறந்தாலும் தாங்காது உயிரே. காட்டுறியா உன் குரங்கு சேட்டைய, பாக்குறியா நான் கட்டின கோட்டைய. கடவுள் ஆம்பளைக்கு பொம்பளைய படைச்சி வச்சான், காதல் தோல்வியத்தான் எனக்கு என்ன படைச்சி வச்சான். ஆனா கெட்ட வார்த்தைய மட்டும் உனக்கு என்ன தான் படைச்சி. குடிகாரன் பெத்த மகளே, உன்னை ஒரு வாட்டி பார்த்தாலும் இருட்டாகும் பகலே. கோபத்தை வச்ச கிளியே, உன்னை நினைச்சாலும் மறந்தாலும் தாங்காது உயிரே. வாய்க்கு ருசியாக சமைச்சி போட்டு என் கண்ணுக்கு குளிராக அழக காட்டி கோயிலுக்கு போய் ஒரு சூடம் ஏத்தி என்ன நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டா. கொஞ்ச நாள மட்டும் தான் கூட இருந்தா, நான் எப்போதுமே உனக்கு தான் சத்தியம் பண்ணா. என் தாய போல நானும் நம்பி இருந்தேன், என்ன நாய போல அலைய வச்சுட்டா. அவளை நினைக்கும் போது கண்ணீர் வடியுது, பழைய ஞாபகம் தான் நினைவு திரும்புது. விட்டுட்டு போன உறவு திரும்ப கிடைக்குமா? அவளுக்கு என்ன பத்தி நினைப்பு இருக்குமா? ஊரெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுது, உன்னை பத்தி பொருளி பேசுது, மிஞ்சிருந்த மானம் போச்சிடி பதில் சொல்லுடி. கடவுள் ஆம்பளைக்கு பொம்பளைய படைச்சி வச்சான், காதல் தோல்வியத்தான் எனக்கு என்ன படைச்சி வச்சான். ஆனா கெட்ட வார்த்தைய மட்டும் உனக்கு என்ன தான் எழுதி வச்சான். யாருன்னு உனக்கு தெரியுமா? சொல்லுடி தயவு செய்து என் வாழ்க்கையில் திரும்ப திரும்ப வராதடி, பேசாதடி, பாகாதடி. பாதியில விட்டு புட்டு போறதுக்கா பச்சை மனசே பறிச்ச சொல்லுடி. ஏய் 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 குடிகாரன் பெத்த மகளே, உன்னை ஒரு வாட்டி பார்த்தாலும் இருட்டாகும் பகலே. கோபத்தை வச்ச கிளியே, உன்னை நினைச்சாலும் மறந்தாலும் தாங்காது உயிரே.
ஓகே, என்னென்ன அப்புறம் நாங்கள் வந்து பெட்டிக்கலோல இருந்து வரோம் சரியா? நீங்கள் எந்த இடம்?
நாங்கள் Badulla.
Badulla இங்கே தானே? இங்கே தானே? நீங்கள் எல்லாரும் பதுளையா? Badulla. ஓகே, நாங்கள் பெட்டிக்கலோல இருந்து இங்கே அப் கண்ட்ரி ஃபுல்லாக பார்த்து வரோம். நோர்லியா போய் இப்போ பதுளைக்கு வந்துருக்கிறோம். என்னென்னு சொன்னால் அந்த வீடியோ வந்து யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுவோம், Ungal Sako அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்க்குறீங்களா? Ungal Sako சர்ச் பண்ணி பாருங்க. Ungal Sako, Ungal Sako. ஓ வந்துடுச்சா?
ஒரு 4 நாள் கழிச்சு இந்த வீடியோ நீங்க எதிர்பார்க்கலாம்.
வாங்க, இது எங்களோட சேனல், Ungal Sako சேனல். ஸோ இதில் வந்து அப்லோட் பண்ணுவோம் சரியா? இதில் வந்து ஒரு 4 நாள் நீங்கள் இந்த வீடியோ எதிர்பார்க்கலாம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி, பாய் சொல்லுங்க எல்லாரும். சரி என்ன, பாய்.
வாய்ப்புக்கு நன்றி ரொம்ப.
அண்ணா நல்லா பாட்டு படிச்சீங்க எல்லாருமே. ஓகே, சந்திப்போம் என்னோட வந்து. ஓகே ப்ரோ, பாய் பாய், சந்திப்போம் வரேன், பாய்.